வணக்கம் மக்களே, welcome to T N real estate marketing. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுகா பாதிரியில் ஆயிரத்தி நானூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் ரெசிடென்டல் லேண்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற property agri land, commercial land, residential land, plots, வீடு, தோட்டம்னு எதுவாக இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக உங்களோட ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி தரோம். உங்கள் இடத்த விற்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விற்க நினைக்கிற ப்ராப்பர்ட்டியை மொபைலில் டூ மினிட்ஸ்க்கு லேண்ட்ஸ்கேப்பில் வீடியோ எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற eight one four eight seven zero double four two nine இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிறக்க இந்த ரெசிடென்டல் லேண்ட் எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுகா பாதிரியில் லொக்கேட் ஆயிருக்கு. ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி ஆத்தூர் டோல்கேட்டில் இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு. டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஓலக்கூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பக்கத்துலேயே குபேரன் கோயில் இருக்குது. ஐநூறு அடி டிஸ்டன்ஸ்லேயே பாதிரி பஸ் ஸ்டாப் இருக்குது. வெறும் இருபது அடியில் கிரவுண்ட் வாட்டர் கிடைக்குது. இபி சர்வீஸ் இருக்குது. ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி இருபது அடி ரோடு நேஷனல் ஹைவே பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. என்ஹெச் ரோட்ல இருந்து ரெண்டாவது பிளாட், சிங்கிள் ஓனர், தனி பட்டா, பஞ்சாயத்து, ரேரா அப்ரூவ்டோட இருக்கு. டோட்டலாக ஆயிரத்தி நானூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட், இருபது அடி அகலம், எழுபத்தி ஒரு அடி நீளம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் எழுநூறுவா சொல்கிறாங்க. டோட்டலாக டென் லேக்ஸ் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோசியபிள். நீங்கள் நேரில் பார்த்து பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த லேண்டை பற்றி நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த லேண்டை நேரில் பார்க்கணும்னாலும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் ஸ்க்ரீன்லையும் ஃபார் this லேண்டுன்னு நம்பர் கொடுத்துருப்போம், அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணுற ஓனர், ஏஜென்ட் அனுப்புகிற ஃபோட்டோஸ், வீடியோஸ், டீட்டெயில்ஸ் நாங்கள் நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸை நேரில் பார்த்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் பார்த்து நீங்கள் உங்களை கிளியர் பண்ணிக்கோங்க. ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் இடையில நடக்கிற மணி எக்ஸ்சேஞ்சுக்கு சேனல் பொறுப்பாகாது. ஃபுல் வீடியோ பார்த்த எல்லாரும் மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Jai Hind.